ஓம் சக்தி. அருள் திரு அம்மா அவர்களால் பரவும் புத்துயிர் ஊட்டும் ஆற்றல். பதிவு 1. இத்தலைப்பின் கீழ் நாம் புனித நூலாகிய பகவத்கீதையின் உட்கருத்துக்களையும் அன்னையின் அருள் வாக்குகளையும் அருள் திரு அம்மா அவர்களின் உபதேச மொழிகளையும் அதனிடையேயான ஒற்றுமையையும் காண்போம். எப்பொழுதெல்லாம் அறம் குறையுற்று அல்லவை மேலோங்குகின்றனவோ அப்பொழுதெல்லாம் பார்த்தனே நான் மனிதனாக பிறக்கின்றேன். அறத்தை நிலைநாட்டவும் தீமையை அழிக்கவும் அடியார்களை காப்பாற்றவும் யுகந்தோறும் நான் அவதாரம் எடுக்கிறேன். மேற்காணும் பகவத்கீதையின் வரிகள் நமக்கு நினைவுபடுத்தும் அன்னையின் அருள்வாக்கினை சிந்திப்போம். மூலப்பொருளே குருவாக வந்துள்ளது என தொடங்கும் அருள்வாக்கினை தற்பொழுது நாம் கவனிப்போம். படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களும் ஏதோ ஒரு அடிப்படை பொருளிலிருந்துதான் உருவாக்கப்பட்டு இருக்க வேண்டும். அந்த அடிப்படை பொருள்தான் அனைத்திற்கும் தாய், அதாவது மூலப்பொருள். நாம் காண முடியாத அம்மூல பொருளில் இருந்துதான் நாம் படைக்கப்பட்டு உயிராற்றல் பெற்று இயங்கி வருகிறோம். இதனை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். பெருந்தகை திருவள்ளுவ பெருமான் இயற்றிய திருக்குறளில் அறிவுடைமை எனும் அதிகாரத்தில் 423வது குறளாக எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என குறிப்பிட்டுள்ளார். பல விளக்க உரைகள் உரைக்கப்படுகின்றன. ஆனால் அனைத்திலும் நிறைந்திருக்கும் அப்பொருள் மெய்ப்பொருளை மூலப்பொருளை காண்பது மனம் என்னும் அறிவின் தளமாகும் என்பதை குறிப்பிடுவது போல அக்குறள் அமைந்துள்ளது. நாம் மனம் என்னும் அறிவின் தளத்தில்தான் உணர இயலுமே அன்றி விளக்கங்கள் வெறும் விளக்கங்களே அன்றி இறைவனை உணர உதவாது. மனிதனுடைய குறைபாடுகளை அறிந்து மனித இனத்திற்கு வழிகாட்ட இறைவன் மனிதனாகவே வருகின்றான். அவ்வாறு வரும் இறைவனை நாம் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அன்னையே தன் அருள்வாக்கில் மூலப்பொருள் என குறிப்பிட்டார். ஆத்மானாம் சுஜாம்யகம். இதன் பொருள் என்னையே நான் பிறப்பித்துக் கொள்கிறேன். அவஜானந்தி மாமூட மானுஷிம் தனுமாசிரிதம் பரம்பாவம ஜானந்தோ மமபூத மகேஸ்வரம். இதன் பொருள் மனித வடிவம் கொண்ட என்னை என் பரஸ்வரூபத்தையும் உலக உயிர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கும் என் இறைநிலையையும் உணர மாட்டாது.
மனிதன் என்றே கருதி மூடர்கள் அவமதிக்கின்றனர். தற்பொழுது நாம் ஆழ்ந்து கவனிப்போம். மேற்கண்ட வரிகளில் என்னை நானே பிறப்பித்துக் கொள்கிறேன், அடுத்து என் இறை நிலையையும் உணர மாட்டார்கள். இவ்விரு வரிகளும் நம் சிந்தனையை அன்னையை நோக்கி திருப்புகின்றன. அன்னை தன்னை தானே அருள் திரு அம்மா அவர்களின் ஆன்மாவில் வெளிப்படுத்திக் கொண்டார். என்னை நானே பிறப்பித்துக் கொள்கிறேன் எனும் வார்த்தைகள் நடந்தேறியது. அன்னை அவ்வாறு தன்னை வெளிப்படுத்திய நிலையே இறைநிலை என குறிப்பிடப்பட்டுள்ள அருள் நிலையாகும். அவதார புருஷர்கள் இவ்வித இறைநிலையை அடைந்து காட்சியளித்தது உண்டு. மகான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் வாழ்க்கை நிகழ்வுகளில் அந்நிலையை அடைந்தது குறித்து குறிப்பிடப்பட்டு உள்ளன. இவ்விதமான அவதார நிகழ்வுகள் நிகழும் என்பதையே கீதையின் உபதேச மொழிகள் நமக்கு உணர்த்துகின்றன. இவ்வித வெளிப்பாடுகள் குருவினிடத்தில் தோன்றும் பொழுது குருவே இறைவனாகிறார். அவ்வாறு அன்னையின் அவதார காலம் தொடங்கிற்று. இது குறித்து தொடர்ந்து கவனிப்போம். கவனித்து அறிந்து கொள்வதற்கு என் நன்றிகள். ஓம் சக்தி.